சிலர் சொல்கிறாங்க, இந்த பொண்ணு வந்ததுலேருந்து தாங்க எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது. இல்லை இல்லை, முன்னாலேயே நீங்கள் நிறைய பேருக்கு தலைவலியாக இருந்திருக்கிறீங்க. இப்போது ஒரு பொண்ணு வந்ததுனால அந்த தலைவலி நல்லா தெரியுது இப்போது. இல்லை, இந்த புருஷனா இந்த ஆளால் தான் எனக்கு தலைவலி. இல்லை இல்லை, முன்னாடியே இருந்திருக்குது தலைவலியை. எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்திருக்கீங்க, எல்லா லொல்லும் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ தான் அதெல்லாம் அந்த வெடிப்பெல்லாம் வெளியே வருகிறது. இருக்கீங்களா? ஐயோ, இதெல்லாம் கொஞ்சம் கண்டுக்காமல் விட்டா நல்லா இருந்திருக்குமே, அதெல்லாம் கண்ணு காணாமல் இருந்துக்கணும். சிலர் சொல்லுவாங்க, கண்ணு காணாமல் இருந்துக்கணும், அப்போ வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கேன்சரை கண்டு காணாமல் இருந்துருவீங்களா நீங்கள்? கேன்சர் வந்ததுன்னா ஹலோ, டாக்டர் வந்து சொன்ன உடனே ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் அப்புறம் தான் தெரியுது, நல்ல காலம் சொல்லி தொலைச்சாரு, இப்போது ஸ்டேஜ் 1லேயே பிடிச்சாரு, இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணால் சரியாயிடும்ன்றாங்க. நல்ல காலம் இப்போவே பிடிச்சா. அதனால தான் போய் அப்பப்போ பார்த்துக்கணும் டாக்டரை. நல்லா இருக்கும்போதே போய் டாக்டரை பார்த்து திருப்பி திருப்பி செக் பண்ணி பார்க்குறது நல்லது. ஏன்னா சீக்கிரமாக பிடிச்சா சீக்கிரமாக அதை சுகமாக்கலாம். அது மாதிரி இது கேன்சரை விட மோசமான நோய். திருமணத்தை அழிச்சிரும், வாழ்க்கையை கெடுத்துரும், சமாதானத்தை கெடுத்துரும், நிம்மதியை கெடுத்துரும், கண்ணீரும் கம்பளையும் ஆக்கிடும். அது சரி பண்ணலைன்னா. ஹலோ பா, என்ன அமைதியாக இருக்கிறீங்க, அப்படியே பயபக்தியாக உட்காந்துருக்கிறீங்க எல்லாரும். அப்போ தேவன் ஏற்படுத்தி இருக்கிற திருமணம் எப்படிப்பட்ட திருமணம்னா, திருமண வாழ்க்கை எதுக்கு ஏற்படுத்தி இருக்கிறாருன்னா, நம்மை மாற்றுவதற்காக, பரிசுத்தமாக்குவதற்காக, கறை திரை முதலானவைகள் எல்லாத்தையும் நீக்குவதற்காக, வசனத்தை கொண்டு சத்தியத்தை கொண்டு நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக. அதுக்காக தான் அதை பண்ணியிருக்கிறாரு. சிலர் என்ன பண்ணுவாங்க பாருங்க, சுவிசேஷத்தில் நடக்கிறது தான் இங்கே நடக்குது. சுவிசேஷத்தில் என்ன நடக்குது? நமக்காக தம்மையை ஒப்பு கொடுக்குறாரு. அப்புறம் திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறார், கரை திரை முதலான நீக்கிறார். அதே தான் திருமணம், அதே தான் இங்கேயும் நடக்குது. சிலர் என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வந்த உடனே என்ன நினைக்கிறாங்க, வேற ஒரு நல்ல பொண்ணை பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும், வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்துருந்தா நல்லா போயும் போயும் எங்கள் வீட்டில் இதை பார்த்து வச்சாங்க, அதனால இப்படி ஆயிடுச்சுன்னு. Someone better, someone better. நான் சொல்கிறேன், அந்த சம்ஒன் பெட்டரு உங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற புருஷன், இன்றைக்கி இருக்கிற மனைவி தான். அந்த சம்ஒன் பெட்டரை நீங்கள் பார்க்க தெரிஞ்சுக்கணும். எப்படி பார்க்க தெரிஞ்சுக்கணும்? அந்த பாறையை கொண்டாந்து அந்த சிற்பிக்கு முன்னால் வச்சாங்க. அவன் சொல்கிறான், நான் அதில் தாவீதை கண்டேன்றான். அந்த மாதிரி இருக்கணும் நீங்கள்.